Welcome back to Aagi from Heaven Food Tube. இன்றைக்கி நம்ம இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கிறிஸ்பியான போகா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு கப் அவல் எடுத்திருக்கோம். உங்ககிட்ட எந்த டைப் ஆஃப் அவல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் நம்ம அவல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அவலை நம்ம எண்ணெய் எதுவுமே இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரோஸ்ட் ஆயிடணும். இப்போ அதே கடாயில் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். வேர்க்கடலை நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி வேர்க்கடலை போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கோம். இது கூட ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு பொட்டுக்கடலை அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் இன்னொரு கைப்பிடி கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி வச்சுருக்கோம், அதுவும் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக வறுத்துக்கிறோம். கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்க வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக டேர்ன் ஆனதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்க அவலும் சேர்த்து அந்த போட்டிருக்க மசாலாஸ் கூட நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஃபைனலாக நம்மளோட கிறிஸ்பி போஹா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி ரொம்ப மினிமல் இன்க்ரீடியன்ட், ஆனால் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.